நீங்கள் யாவரும் உங்களை சார்ந்தவற்றில் அல்ல, பிறரை சார்ந்தவற்றிலே அக்கறை கொள்ள வேண்டும். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். இன்றைக்கு பக்ரீத் திருநாள்ல இஸ்லாம் சகோதரர்களிடத்துல நிறைய நற்பண்புகள் இருக்கு. அதாவது இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் அவங்க அல்லாஹ் சொல்லி கொடுத்த வண்ணமாய் இல்லாதவருக்கு அவங்க உதவி செய்வாங்க இந்த நாள்ல. அதாவது நாலு பேருக்கு, அதாவது இஸ்லாம் சமயத்தை சாராத பிற அன்பர்களுக்கு நாலு பேருக்கு உதவிகள் செய்வது, உணவு கொடுப்பது, இதெல்லாம் இந்த நாள்ல வச்சிடுவாங்க. உண்மையிலே அதெல்லாம் நம்ம பாராட்டணும். அப்போ நாலு பேர் உதவி செய்வதற்கு, நாலு பேர் கொடுப்பதற்கே ஒரு பண்டிகை இருக்குதுன்னா அதை நம்ம உண்மையிலேயே நம்ம சிறப்பாய் கொண்டாடணும் இல்லைங்களா? ஆஹ் ஒரு வீட்டு இல்ல திறப்பு விழாக்கு எனக்கு அழைப்பு வந்துச்சு. பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா, மங்கள படைப்பு விழான்னு இருக்கும், அல்லது இல்ல திறப்பு விழா, இப்படிதான் இன்விடேஷன் போடுவோம். ஆனா அவங்க கொடுத்த அந்த இன்விடேஷன் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, விடுதி திறப்பு விழான்னு இருந்துச்சு. அது ஹாஸ்டல். எனக்கு ஒரு குழப்பம் என்னன்னா, இவர் வீட்டை கட்டினாரா இல்ல ஹாஸ்டல்ல கட்டினாரா? ஒருவேளை ஹாஸ்டல் எல்லாம் கட்டி ஏதாவது ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டல் மாதிரி ஏதாவது வச்சிருக்கிறாரோ அப்படின்ற குழப்பத்துல நான் கேட்டேன், ஐயா நீங்க வீட்டை கட்டி இருக்கிறீங்களா இல்ல விடுதியை கட்டி இருக்கிறீங்களா? அவர் சொன்னார், வீட்டை தான் கட்டினேன். இல்ல பேர் இப்படி இருக்கே அப்படின்னு கேட்கிறேன். அப்ப அவர் சொன்னாரு, நான் வீடு வீட்டை நான் விடுதி என்று சொல்கிறேன். ஏன்னா ஹாஸ்டல்ல தங்குறோம், நம்முடைய கோர்ஸ் படிப்பு முடிச்ச உடனே நம்ம என்ன செய்யறோம், விடுதியை நம்ம வந்து காலி செஞ்சுட்டு போயிடும் இல்லையா? அப்ப அந்த விடுதி எனக்கு சொந்தம் அல்ல. அப்ப என் வீடு கூட எனக்கு சொந்தம் கிடையாது. ஏன்னா எவ்வளவு வருஷம் நான் இந்த வீட்டுல இருப்பேன்னு தெரியாது. அப்போ ஒரு நாளைக்கு நான் இந்த இடத்தை விட்டு காலி பண்ணி போக போறேன். இது எனக்கு நிரந்தரம் கிடையாது, இது என் கூட வரப்போறது கிடையாது. அப்போ என் வீடு எனக்கு சொந்தம் இல்லை, அப்படி சம்பாதித்தது எனக்கு சொந்தம் இல்லை, நிரந்தரம் இல்லை அப்படின்னு போது அது விடுதி தானே அப்படின்னாரு. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சியா இருந்ததுங்க. இது இப்படியும் சில மனிதர் வாழறாங்களா அப்படின்னு தோணுச்சு. இது மாதிரி ஒரு சில நல்லவர்கள் இருப்பதனால் தான் என்னவோ நாம இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்குங்க. அப்ப நாலு பேருக்கு நன்மை செய்வது, அதாவது நன்மை செய்வது நமக்குள்ளா இல்ல, நம்மை நம்முடைய நம்மை சார்ந்தவர்களாக இல்ல, அதையும் கடந்து மற்றவர்களுக்காக நாம் வாழும் பொழுது, நம்மை வெறுக்கிறவர்களுக்காகவே நாம வாழும்போது, அவர்களிடத்திலும் நாம் அன்பு செலுத்தி வாழும் பொழுது உண்மையிலேயே இதுதான் சிறந்த ஒரு இறையாட்சிக்குரிய பண்பாக இது இருக்கிறது. ஆக இந்த இறையரசை பூமியிலே நிலைநாட்டுகிறவர்களாய் நாம் திகழணும். அதனால்தான் நம்ம அனுதினம் நம்ம ஜெபிக்கிறோம்ல, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அப்ப பரலோகத்திலே செய்வது போல பூமியிலேயும் அந்த ஆட்சி நடைபெறணும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கிறோம்ல. அப்ப விண்ணகத்திலே எப்படிப்பட்ட ஆட்சி இருக்கோ அந்த ஆட்சி மண்ணகத்திலே நடக்கணும்னா நாம் பிறரோடு ஒ- ஒப்புரவாக வேண்டும், பிறருக்கு நற்காரியங்களை செய்ய வேண்டும், நல்லவற்றை செய்வதற்கு உதவிகளை செய்வதற்கு நாம் பழகி கொள்ள வேண்டும். இந்த நாளிலாவது நாம் நன்மை செய்ய பழகுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்க துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நன்மை செய்ய நாங்கள் பழகிக் கொள்ள எங்களுக்கு உதவியாயிரும். மீட்பர் இயேசுவினுடைய ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.